அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நட்சத்திரங்களை பற்றி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் இப்போ பார்க்க போகிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இப்போ இந்த சித்திரைக்கு அப்படிங்கும்போது என்னங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இதனுடைய குணங்கள் என்ன அப்படின்னா, நிஜமாலுமே நட்சத்திரங்கள் சம்மந்தமான வரவேற்பு ஃபோன் கால்லையும் சரி, இன்பாக்ஸ்லேயும் சரி, மெசேஜ்லேயும் சரி, ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு. ந உண்மையான விஷயத்தை பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இப்போது சித்திரை நட்சத்திரத்தினுடைய குணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ இந்த சித்திரை அப்படிங்கிற நட்சத்திரம் எப்படி பிறந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாவிஷ்ணுவுடைய கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களில், மகாவிஷ்ணுவுக்கு பல ஆயுதங்கள் இருக்குது. இந்த பல ஆயுதங்களில் வலது கையில் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம்தான் சக்கரம், சுதர்சன சக்கரம்னு பேர். அந்த சுதர்சன சக்கரம்தான் சக்கரத்தை ஆழ்வாராக பேசப்படுது. அப்போது இந்த சக்கரத்தை ஆழ்வார், இந்த சுதர்சன சக்கரம் பிறந்த நட்சத்திரம்தான் சித்திரை நட்சத்திரம். அப்போ இதை சிவனுக்கு சொல்லும்போது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இது கொஞ்சம் இது இதில் சுதர்சன சக்கரம் சக்கரத்தாழ்வார் வந்து இதுக்குள்ளே வரார். அதாவது சுக்கிரனுடைய, நீங்கள் பாருங்கள், சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு சுக்கிரனுக்கு தான் பரிகாரம் சொல்லுவோம், சுக்கிரன் வீக்கானவங்களுக்கு தான் சொல்லுவோம். ஆனால் சித்திரை நட்சத்திரத்துக்குள்ளே ஏன் சக்கரத்தாழ்வாரை கொண்டே வச்சுருக்காங்க அப்படின்னா, அவர் ஏன் அதில் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா, அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இதனுடைய மரம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? சித்திரை நட்சத்திரத்தினுடைய மரம் வில்வம். அப்போ வில்வத்தை சிவனுக்கு சாத்துற வில்வம் சுக்கிரனுடைய பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் பிறந்ததுக்கும் வில்வத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கொடுத்திருக்கக்கூடிய சின்னம் பார்த்தீங்கன்னா முத்து, வெண் முத்து. அப்போது ஒரு முத்து சிற்பி உருவாவதற்கு, அதாவது ஒரு முத்து என்ற விந்தணுக்களுள் விந்த விந்தணுக்களுடைய ஒரு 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 டிராப் ஒரு டிராப் அந்த ஒரு முத்து சிற்பி ஒரு உயிரை உண்டு பண்ணக்கூடிய, ஒரு முத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அந் அந்த விஷயத்தை உள்ளடக்கி வச்சிருக்கிற நட்சத்திரம் தான் சித்திரை. அப்போ ஆண்களுடைய அணுக்கள் உயிரணுக்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம்தான் சித்திரை நட்சத்திரம். அதனாலதான் சக்கரத்தாழ்வார்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு உண்டான அம்சத்தை கொண்டு போய் சித்திரையில வச்சிருக்காங்க. அப்போ பெருமாளும் அதைத்தான் சொல்றாரு, சிவனும் அதைத்தான் சொல்றாரு. நம்ம தான் மாற்றி மாற்றி சிவன் பெருமாள்னு மாற்றி மாற்றி சொல்கிறோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் ஒரு உயிரை உருவாக்குறாங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது இல்லையா? அப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதற்குண்டான விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரம், அதாவது வில்வம். அப்போது இதற்குண்டான சின்னம் என்னன்னா முத்து. முத்து சிற்பி உருவாக முத்து குளித்து முத்தெடுத்தேன் அப்படிங்கிறோம்ல, அப்போ மூச்சடக்கி முத்தெடுத்தேங்கிறோம்ல, அதுதான் சித்திரை. அப்போ இது ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல விலங்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆண் புலி. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்கள் வந்து புள்ளி மாதிரி பாயிரம் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அப்போ அந்த அளவுக்கு ஸ்பீடு. அப்போ அந்த விந்தணுக்கள் இருக்கக்கூடிய உயிரணுக்கள் அந்த ஸ்பீடு ஒரு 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 ஆண் புலி எந்த அளவுக்கு பாய்ச்சல் இருக்குமோ அந்த வேகத்தோடு அந்த விந் அந்த அந்த செல் அந்த உயிரணுக்கள் பாஞ்சாதான் கர்ப்பப்பையில் இருக்கிற கரு முட்டையை உடைச்சு அது கர்ப்பப்பைக்குள்ள உள்ளே போக முடியும். அப்போ உயிரணுக்களை கரு உருவாவதற்கு அந்த ஆண் புலிக்கு உண்டான ஸ்பீடு இருந்தாதான் அந்த அணு உயிருள்ள திடகாத்திரம் உள்ள ஒரு உயிரணுவா குழந்தையா உருவாகும். இல்லைன்னா அந்த கருவில் முட்டை உருவாகாம செத்து போவும், வெளியேறும். இதைத்தான் அழகா அந்த புலியும் சொல்லுது, வில்வமும் சொல்லுது, முத்தும் சொல்லுது, அதற்கு அதில் பிறந்த சக்கரத்தாழ்வாரும் சொல்றாரு, அதை சாத்தக்கூடிய வில்வத்தை சாத்தக்கூடிய சிவபெருமானும் சொல்றாரு. இதுல சொல்லக்கூடிய அதிதேவதை யார் தெரியுங்களா? ஆனா துவஸ்தா அப்படிங்கிற தெய்வம் தெய்வத்தை தான் சித்திர நட்சத்திரத்துக்காரங்க துவஸ்தா தெய்வத்தை தான் வணங்கணும். ஆனா இதனுடைய அதிதேவதை வந்து விஸ்வகர்மா கொடுத்துருக்காங்க. இப்ப ஏன் விஸ்வகர்மாவை கொண்டுட்டு போய் இந்த சித்திர நட்சத்திரத்துல கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இதுக்கு இன்னொரு விஷயம் சொன்னா உங்களுக்கு புரியும். இதனுடைய பறவை என்ன தெரியுமா? மரம் கொத்தி பறவை. இந்த மரம் கொத்தி பறவை என்ன பண்ணும்னா மூக்கு நீளமா இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூக்கு நீளமா இருக்கிறது என்ன பண்ணும், மரத்தை கொத்தி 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 அதை அப்படியே பேத்தெடுத்து ஓட்டையை போட்டு பங்கை உருவாக்கி அதுல தான் குட்டி போட்டு தன்னுடைய கூட்டை அமைத்து கொள்ளும். அப்போ ஒரு மரங்கொத்தி பறவை எவ்வளவு கடினமான மரமாக இருந்தாலும் அதை செதுக்கி வீடாக சிற்பமாக உருவாக்கி தன்னுடைய வீடாக வடிவமைத்து அதில் தங்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி விஸ்வகர்மாவை அதிதேவதையாக கொடுத்தவங்க ஒரு உயிரை ஒரு உயிரை உருவாக்குறது மட்டும் சித்திரை நட்சத்திரத்தோட வேலை இல்லைங்க. விந்தணுக்களுடைய உற்பத்தி மட்டும் சித்திரை நட்சத்திரத்துல இல்லை. ஒரு பொருளை, ஒரு உலோகத்தை, ஒரு கல்லு மண்ணை, ஒரு களிமண்ணை வார்த்து எடுத்து அதை ஒரு உருவமாக, அது ஒரு கட்டிடமாக, அது ஒரு பொருளாக, உபகரணமாக, ஆபரணமாக உருவாக்கக்கூடிய கலையை கையில் வைத்திருக்கக்கூடிய அதிதேவதை தாங்க விஸ்வகர்மா. விஸ்வகர்மான்னா என்னங்க? பூணூல் போட்ட கலைகளுக்கு ஆதிபத் அதி ஆதிபத்தியமான தொழில் கலைகளை கற்றுணர்ந்த ஒரு தெய்வம், ஒரு நபர், அப்படித்தானே? அப்போ இந்த ஆசாரி, தச்சு வேலை, கொ கொள்ளர், கொ கொத்தனார், மேஸ்திரியாக இருக்கட்டும், நம்ம ஒப்பனையாளர்களாக இருக்கட்டும், கலைநயமிக்க தொழில் அமைப்புக்காரர்கள் எல்லாருமே ஆறில் இதில் வருவாங்க, விஸ்வகர்மாக்குள்ள தான் வருவாங்க. அப்போது இந்த கலைகளை வடித்து பொருள்களை உபகரணங்களை உருவாக்கக்கூடிய நபர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் வருவாங்க. அதனால தான் உழைப்பு அப்படிங்கிற இடத்துலையும் பர்னிச்சர் அப்படிங்கிற இடத்துலையும், பர்னிச்சருங்கிற ஒரு விஷயமும் சரி, திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் சரி, உழைப்பு அப்படிங்கிற இடத்துல இந்த சித்திரை நட்சத்திரம் உடைபட்ட நட்சத்திரமாக ரெண்டு பாதம் ஆறிலும் ரெண்டு பாதம் காலபுருஷனுக்கு ஏழிலும் சித்திரை நட்சத்திரம் பரிணாமிச்சிருக்குது. அதே மாதிரி இதனுடைய மலர் செண்பக மலர். செண்பக மலருடைய ஸ்மெல்லு உங்களுக்கு தெரியுமா? சென்ட்டு. இவங்கெல்லாம் அந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்கெல்லாம் ஒரு கல்யாணம், இப்போ சுக்கிரன் அங்கே நீசமாகிற வீடு தானே, குடும்பாதிபதி தனாதிபதியே சுக்கிரன் தானே. ஒரு பொருளாதாரம், ஒரு லக்ஸரி வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல ஒரு சொகுசான கார், இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கலைங்க. எந்த நேரமும் வேலை வேலை வேலைன்னு ஆயில் இதோடய ஒர்க்கோடையே இருக்கும். ஒரு லக்ஸரியான வாழ்க்கை நாங்கள் என்னைக்குங்க வாழ்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த செண்பக பூக்கு உண்டான தன்மை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வாசனை திரவியங்கள், சென்ட்டு சம்மந்தப்பட்டது வாசனை திரவியங்கள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இதனுடைய வெற்றி சின்னம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதனுடைய வெற்றி சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு. விளக்கு ஏன் விளக்கு? சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிம்பிள் தான் விளக்கு. அப்போது என்னன்னா, நீங்கள் இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை ஆவுடையப்பர் இல்லையா? சித்திரை வந்து சிவனுக்கு சாத்துறது. அப்போ சிவன் எப்படி இருப்பார்? லிங்கம், ஆண் குறி இல்லையா? இப்போ இந்த விளக்கு அப்படிங்கிறது அது பெண் குறிய சொல்லக்கூடியது. அப்போது அது பாருங்க, அழகா வந்து லிங்கத்தினுடைய விஷயம் ஆண் குறியாகவும் தீபத்தினுடைய சின்னத்தை பெண் குறியாகவும், அப்போ சித்திரையும் சுவாதியும் ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய பாவத்துல காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் தாங்க திருமணம், கலத்திரஸ்தானம்னு ஒன்று வச்சிருக்கான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அது கொடுத்துருக்கிற சின்னமே அது எப்படி பேசுதுன்னு பாருங்களேன். இதுதான் ஒரு விஷயம். சரி, இப்போது நான் அந்த பாவங்களை எடுக்கும்போது இது சம்மந்தப்பட்ட விரிவான விஷயங்களை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
தன் காரியங்களில் மட்டும், யாரு சித்திரை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், தன் காரியங்களில் மட்டும் காரியவாதியாக, அதாவது சுயநலவாதியாக, தன் காரியம் சக்சஸ் ஆகிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரி காரியவாதியாகவும், ஊர் சுற்றும் குணம். ஊர் சுற்றும் குணம்னா எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிற ஒரு அமைப்பு. ஊர் சுற்றினா தானேங்க நம்ம இப்போ ஒரு ஒரு பில்டிங் கா கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா எல்லா ஊ எல்லா இடத்துக்கும் போனால் தானே அதை கற்றுக்க முடியும். அது மாதிரி அந்த ஊர் சுற்றும் குணமும் தப்பாகவே எடுத்துக்கூடாது, அதை தொழிலையும் அந்த காரகங்களையும் எடுத்துக்கணும். அப்போ அந்த ஊர் சுற்றும் குணமும், கண்களில் கண்ணு பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கும், சித்திரை இல்லையா, நெருப்பு தத்துவம் இல்லையா. அப்போது கண்களில் ஏதாவது பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். கண்ணில் வந்து பொறையாக இருக்கிற மாதிரி, சதையாக இருக்கிற மாதிரி, செவக்கிற மாதிரி, அடிக்கடி செவக்கிற மாதிரி, கண்ணில் நீர் வடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் வரும். அதே மாதிரி ஒரு விஷயம் பேசுனாங்கன்னா திரும்ப திரும்ப சொன்ன வார்த்தையவே திரும்ப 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 சொல்லுவாங்க சித்திரை நட்சத்திரத்துக்காரவங்க. தெரியும், கவனிச்சிங்கன்னா தெரியும். ஒன்றாம் பாதம். ரெண்டாம் பாதம் எடுக்கும்போது கொஞ்சம் ஏழ்மையாகவும் வறுமையோடும், அதாவது பிறக்கும்போது வறுமையோடு பிறப்பது வேறு, வறுமையாகவே வாழ்வது வேறு. அப்போ எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் தன்னை வறுமைப்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அம்சமும் ஏழ்மையினான நிலையும் உயரமான தோற்றங்களும். அது மட்டும் இல்லைங்க, இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான புத்தி, அதாவது ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா தீர்க்கமான சிந்தனைகளோடு இருக்கணும். அந்த தீர்க்கமான புத்தி இல்லாமல் ஜஸ்ட் டக்கு டக்கு டக்குன்னு மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்களாகவும், எதிரிகளுடைய எதிரிகளுடைய குணம் அறிந்து எதிரிகளோட குணம் அறிந்து அதற்கு தக்கவாறு நட்பு வச்சுக்கக்கூடியவங்களாம் ரெண்டாம் பாதம். எப்படி ஒரு கிரிமினல் மைண்டு பார்த்தீங்களா? ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா தைரியசாலியாகவும் நல்ல படிப்பாற்றல் மிக்கவர்களாகவும் படித்தவங்களாகவும், அது மட்டும் இல்லை கீர்த்தி நிறைந்தவர்களாகவும், நல்ல குணங்களை கொண்டும் பராக்கிரமசாலியாகவும் மூணாம் பாதம் இருப்பாங்க. மொத்தத்தில் மூணாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரான் மைண்டு, பாடியும் சரி, எண்ணமும் சரி, செயலும் சரி, செல்வாக்கும் சரி, மூணாம் பாதம் சூப்பர். நாலாம் பாதம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்களும் திறமையாகவும் மற்றவங்களுடைய குணத்தை அறிஞ்சு செயல்படக்கூடிய தன்மையும், அதே மாதிரி எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியவர்கள், திருப்தி படக்கூடியவர்களாகவும், அதே மாதிரி தாழ்ந்து போகுதல், ஒருத்தர்கிட்ட பணிஞ்சு போகிறதுல, ஒருத்தர்கிட்ட காலிலே விழுந்துட்டேன்டா அப்படிங்கிற அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். அது மாதிரி பணிஞ்சு தாழ்ந்து போகக்கூடிய குணமுடையவராகவும், அடிபணிதல் போன்ற என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கு சரண்டர் ஆகுது, டக்குன்னு ஒருத்தருக்கு சரண்டர் ஆகிறது அப்படின்னா நாலாம் பாதம்லாம் சரண்டரே ஆயிரும். அந்த மாதிரி குணம் படைத்தவர்கள் நாலாம் பாதத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை கூறி இந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு தேவையான விஷயத்தை தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த நட்சத்திரத்துக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறதையும் சொல்லியிருப்பேன். ஏன் இந்த மரத்தை, இந்த விலங்கை, இந்த பறவையை, இந்த பூவை, இந்த சின்னத்தை ஏன் கொடுத்துருக்காங்க, இந்த அதிதேவதையை இப்பெல்லாம் ஏன் கொடுத்துருக்காங்க, ஏன் இந்த நட்சத்திரத்தில் இந்த கடவுள் பிறந்தாங்கன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு எல்லாமே புரியும். ஒரு நட்சத்திரத்தோட தன்மையை எத்தனை விதத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் நம்முடைய கோமனாண்டிகள் இல்லையா? வணக்கங்க. மீண்டும் வேறு ஒரு நட்சத்திர பதிவில் இன்னும் சில டிப்ஸோட உங்களுக்கு நிறைய கருத்துக்களை பரிமாறு பரிமாறுவது உங்கள் மணிமேகலை. கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.